ஒரு சின்ன மலைக்கோட்டையில் பிறந்த ஒரு பையன், அவன் பிறந்தப்ப தெரியாது அவன் வந்து ஒரு மிகப்பெரிய பல பேரரசுகளை குலை நடுங்க வைக்க போகிறான், அந்த மாதிரியான பல பேரரசுகளை வந்து கைப்பற்ற போகிறான் அப்படின்னு. அந்த பையனுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய படைபலம் எதுவும் கிடையாது. அந்த பையன் ஒன்றும் ஒரு பெரிய அரச குடும்பத்தை சார்ந்தவனும் கிடையாது. ஆனால் அந்த பையன்கிட்ட வந்து ஒரே ஒரு விஷயம் இருந்தது. அது என்ன அப்படின்னா ஒரு தீ. அந்த தீயின் பெயர் என்ன அப்படின்னா சுயாட்சி. அந்த பையனுடைய பெயர் என்ன அப்படின்னா சத்ரபதி சிவாஜி மகாராஜா. ஆக சத்ரபதி சிவாஜி அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அவரை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான தகவல்கள், யாருமே இந்த விஷயத்தை வந்து நீங்கள் கேட்டிருக்க மாட்டீங்க. அவருடைய யூனிக்னஸ் ஆஃப் ஸ்டோரி அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ. ஸோ ரொம்ப அழகாக ஒரு க்யூரியஸாக வந்து இந்த கதை இருக்கும். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம ஜேசிடிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய இந்த சுவாரஸ்யமான தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். ஆயிரத்தி அறநூற்றி முப்பதாம் ஆண்டில் சிவனேரி எனும் கோட்டையில் வந்து சிவாஜி அவர்கள் பிறக்கிறாரு. அவருடைய தாயார் பெயர் வந்து ஜிஜாபாய். தாய் தன் மகனான சிவாஜிக்கு வந்து ஒரு நல்ல விஷயத்தை வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. அதாவது மகாபாரதம், ராமாயணம் போன்ற கதைகளை வந்து தன்னுடைய பையனுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. அந்த கதைகள்லேருந்து இவருக்கு வந்து ஒரு ரெண்டு விஷயம் வந்து வாழ்க்கையில் வந்து பயன்படுத்தணும், வாழ்க்கையில் வந்து குறிக்கோளாக வச்சுருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, முதல் விஷயம் அதிகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இல்லவே இல்லை அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்து சிவாஜிக்கு இருந்திருக்கு. ரெண்டாவதாக என்ன அப்படின்னா, அதர்மத்திற்கு எதிராக எப்பொழுதுமே வந்து குரல் கொடுக்கணும், அதை எதிர்த்து நிற்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுமே வந்து சிவாஜி அவர்களுக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே வந்திருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, அவர் தாய் சொல்லி தந்த மகாபாரதம், ராமாயண கதைகள். இப்படி பல கதைகள் கேட்கும்போது அவருடைய மனதுக்குள்ளேயே வந்து ஒரு கேள்வி இருந்துக்கிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா, நாம் ஏன் மற்றவர்களால் ஆளப்படணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எழுந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து ஒரு சாதாரண ஒரு கேள்வி கிடையாது, ஒரு புரட்சி விதை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, நாம் ஏன் மற்றவர்களால் ஆளப்படணும் அப்படிங்கிறது சின்ன வயசுலேயே கேட்கறது வந்து ஒரு க்யூரியஸான ஒரு விஷயம் தானே. இந்த க்யூரியஸான விஷயத்தை வந்து இன்னும் வந்து ஒரு அதிர்ச்சியாக கூடிய ஒரு நிகழ்வாக மாற்றிருக்காரு சத்ரபதி சிவாஜி அவர்கள். இப்போ நீங்களே யோசிச்சு பாருங்கள், நம்ம ஒரு பதினஞ்சு வயசில் இருக்கோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? பள்ளி நண்பர்களோட சிரித்து பேசி விளையாண்டுக்கிட்டு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டு அப்படி இருப்போம். ஆனால் இவர் பதினஞ்சு வயசுலேயே தோனரா கோட்டையை வந்து கைப்பற்றியிருக்காரு. ஒரு பதினஞ்சு வயசில் ஒரு கோட்டையை கைப்பற்றினது வந்து ஒரு வெற்றி அப்படின்னு பார்த்தாலுமே, இது வந்து ஒரு வெற்றி மட்டும் நம்ம நினைக்காம அந்த புரட்சியினுடைய விதை சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த விதை வந்து வளர்ந்து ஒரு செடியாக வளர்ந்ததுக்கான ஒரு சான்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா பதினஞ்சு வயசில் நம்ம விளையாண்டுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு கோட்டையை கைப்பற்றியிருக்காரு அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா வந்து எல்லா மக்களாலும் வியந்து பார்த்த ஒரு விஷயமா இருந்துச்சு.
அவர்கிட்ட ஒரு கேள்வி இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, நாம ஏன் மற்றவர்களால் ஆளப்படணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி, அதாவது ஒரு புரட்சியான ஒரு கேள்விக்கு அவரே பதினஞ்சு வயசில் வந்து விடையளிச்ச மாதிரி இருந்துச்சு. அதாவது நாமே நம்ம நாட்டை ஆளலாம் அப்படிங்கிற ஒரு பதிலை கொடுத்த மாதிரி தான் பதினஞ்சு வயசில் ஒரு கோட்டையை கைப்பற்றின ஒரு மொமெண்ட் அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். சரி, பதினஞ்சு வயசில் ஒரு கோட்டையை கைப்பற்றுறது அப்படிங்கிறது வந்து ஒரு அசாத்தியமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு படை பலம் வேணும். ஒரு பதினஞ்சு வயசில் என்ன மெச்சூரிட்டி இருக்கும் அப்படிங்கிறது வந்து யாருக்கும் தெரியாது. வாழ்க்கை சூழல் வேறு மாதிரி இருந்தாலும் ஒரு கோட்டையை கைப்பற்றுறது அப்படிங்கிறது பல யுக்திகள் இருக்கணும், படை பலம் அதிகமாக இருக்கணும். இப்போ இவர் எப்படி வந்து ஒரு கோட்டையை கைப்பற்றினார் அப்படிங்கிறப்ப இவருடைய போர் முறை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதாவது இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, shivaji அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து படைபலம் எதுவுமே கிடையாது. அவர் வந்து படைகளை வந்து அதிகமாக யூஸ் படுத்தாமல் தன்னுடைய புத்தியை வந்து அதிக அளவில் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சத்ரபதி shivaji அவர்கள் பயன்படுத்தின ஒரு போர் முறை எப்படி இருக்கும் அப்படின்னா, எதிரி வந்து தன்னை தாக்க வராங்க அப்படின்னா நேராக போய் தாக்க மாட்டார், டக்குன்னு ஒரு இடத்துல மறைஞ்சு பார்ப்பல. அதே மாதிரி வந்து காடுகள், மலைகள், இரவு நேரங்களில் தான் போய் இவருடைய தாக்குதல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாப்புல. திடீர்னு டக்குன்னு போய் எதிரியை அடிச்சுட்டு டக்குன்னு வந்து மறைஞ்சிருவாப்புலையா. இது வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கனிமி காவா, அதாவது காட்டுப்போர் முறை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த போர் முறை வந்து பெரிய பேரரசுகளுக்கே தெரியாத ஒரு விளையாட்டாக வந்து மாற்றியிருக்காரு shivaji அவர்கள். இதனால தான் வந்து பல பேரரசுகளையும் சரி பல கோட்டைகளையுமே வந்து தன்வசப்படுத்தி கைப்பற்றி இருக்கிறதுக்கு இந்த போர் முறை பெரிதும் அவருக்கு வந்து உதவி செஞ்ச ஒரு போர் முறையாக இருக்குது. இப்படி சத்ரபதி shivaji அவர்கள் வந்து ஒவ்வொரு கோட்டையுமே வந்து கைப்பற்றி தனக்குன்னு ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம ஒருத்தவங்க வளர்கிறோம் அப்படின்னா கூட இருக்கிறவன் பார்த்து குழி பறிக்க தானே பார்ப்பான். அதே மாதிரி தான் வந்து shivaji அவர்களையும் வந்து சமாதான சந்திப்பு கூப்பிட்றதுக்காக பீஜாப்பூர் தலைவர் அப்சல் கான் வந்து கூப்பிட்றாப்புல. அவரை வந்து கூப்பிட்டுட்டு அவரை வந்து கொலை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் வந்து அவர் கூப்பிட்றாரு. இந்த விஷயம் வந்து shivajiக்கு தெரிஞ்சு இரும்பு கவசங்கள், கையில் வந்து வால் நெக், அதாவது புலி நகங்களெல்லாம் வச்சுக்கிட்டு shivaji அவர்களும் போகிறாரு. போகிறப்ப அப்சல்கான் அவர்கள் shivajiயை தாக்க முற்படுறப்ப shivaji அவர்கள் இதை தெரிஞ்சுக்கிட்டு அவரே வந்து திரும்பி தாக்கிறாரு. இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமா அன்றைய காலங்களில் பல நாடுகளில் பேசப்பட்ட ஒரு விஷயமா இருந்துச்சு. அந்த நேரத்தில் இருந்து shivajiயினுடைய ஒரு மவுஸ் அப்படின்னே சொல்லலாம். shivajiயினுடைய மவுஸ் வந்து அதிக அளவில் பரவுச்சு அப்படின்னு சொல்லி ஆகணும். இப்படி பல பேர்களை தாண்டி கிட்டத்தட்ட முந்நூறுக்கும் மேற்பட்ட கோட்டைகளை வந்து ஆக்கிரமித்து ஒரு சாம்ராஜ்யத்தை வந்து shivaji அவர்கள் வந்து உருவாக்கியிருக்காரு. ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்குறது பெருசு இல்லை, அந்த சாம்ராஜ்யத்தை வந்து யார்கிட்டையும் அடிபணிய விடாமல் தனியாக நின்று ஜெயிக்கணும், ஆளணும், அதுதான் வந்து ஒரு பெரிய விஷயம். அதற்கு shivaji அவர்கள் யூஸ் பண்ண பல யுக்திகள் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு கோட்டைக்கும் தனித்தனியாக வந்து தகவல் முறைகள் வந்து வச்சுருந்தாங்க. அதாவது ஒரு கோட்டைக்கு புகை வழியாக தகவல் அனுப்புறது, தீ வழியாக தகவல் அனுப்புறது, மணி வழியாக தகவல் அனுப்புறது அப்படின்ட்டு ஒவ்வொரு கோட்டைக்கும் ஒவ்வொரு தகவல் முறை. ஓகேங்களா? அந்த காலத்தில் இது வந்து புதிதாக பார்க்கப்பட்ட ஒரு தகவல் முறையாக இருந்துச்சு. இப்போது ஒரு ஒரு ராஜா பல கோட்டைகளை வச்சுருக்காரு அப்படின்னா அனைத்து கோட்டைகளுக்கும் ஒரே தகவல் முறையாக இருக்கும். அதாவது எதிரிகள் வராங்கன்னா அவங்க வராங்க அப்படிங்கிறத வந்து கோட்டைக்குள்ளே இருக்கிற படை வீரர்களுக்கும் மக்களுக்கும் தெரியப்படுத்துறதுக்காக இந்த தகவல் முறை வச்சுருப்பாங்க அந்த காலத்தில். ஆனால் அப்பயே வந்து இவர் வந்து ஒவ்வொரு கோட்டைக்கும் ஒவ்வொரு தகவல் முறை வச்சனால எதிரிகள் வந்தாலுமே படை தலைவர்களும் சரி மக்களும் சரி உஷாராக இருந்துட்டு எங்கே என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஈஸியாக அவங்க வந்து ஹேண்டில் பண்ணனால சஸ்டெயினபிளாக வந்து அவங்களுடைய ஆட்சி வந்து இருந்துச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆக ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கிட்டாரு. அப்படி இருக்கிறப்ப தலைவனுக்கெல்லாம் தலைவன் அப்படின்னு அந்த காலத்தில் யார் இருந்தாங்க அப்படின்னா முகலாய மன்னர்கள். அந்த முகலாய மன்னர்கள் வந்து சத்ரபதி சிவாஜி பற்றி தெரிஞ்ச உடனே அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவரை கூப்பிட்டுட்டு வீட்டு காவலில் வைக்கிறாங்க. இங்கேருந்து நீ எப்படி தப்பிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியோடு வந்து சத்ரபதி சிவாஜி அவர்களை வந்து வீட்டு காவலில் வச்சுருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப அந்த வீட்டு காவல் நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீட்டுக்கு வந்து தினமும் இனிப்பு, பழக்கூலங்கள் இந்த மாதிரி வந்து பல விஷயங்களும் தினமும் வந்துட்டு வந்துட்டு போகுது. இதை நோட்டீஸ் பண்ணி சத்ரபதி சிவாஜி அவர்கள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த பழக்கூழ், அதாவது பழக்கூழ் கொண்டு வராங்க அப்படின்னா ஒரு பெரிய பெட்டியில் கொண்டு வருவாங்க. அந்த பெட்டியில் மறைஞ்சு அங்கேருந்து தப்பிச்சிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்படி மறைஞ்சு போனனால வந்து முகலாய அரசுக்கே வந்து ஒரு பெரிய அவமானமாக ஆச்சு. ஏன் அப்படின்னா முகலாய அரசு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேரரசு. ஸோ அந்த இடத்துல இருந்து ஒரு வீட்டு காவலில் வச்சு, ஒரு சிறையில் வச்சு தப்பிச்சா கூட சரிங்களா, முகலாய அரசே ஒரு வீட்டு காவலில் வச்சு தப்பிச்சது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா வந்து அந்த நேரத்தில் பார்க்கப்பட்டிருக்கு. அந்த நேரத்தில் இருந்தே வந்து சத்ரபதி சிவாஜி அவர்களை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வீரனாகவும் சரி, ஒரு மிகப்பெரிய அரசனாகவும், ஒரு சத்ரபதி அப்படிங்கிற ஒரு பேருக்கு வந்து எடுத்துக்காட்டாக வந்து இவர் வந்திருக்கார். அந்த நேரத்தில் ஒரு அரசன், ஒரு ராஜா, ஒரு ஆட்சியாளர் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக வந்து சத்ரபதி சிவாஜி அவர்கள் தான் இருந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு அரசர் எப்பயுமே நல்லாட்சி செய்யணும் அப்படின்னு தான் மக்கள் விரும்புவாங்க. இப்போது சத்ரபதி சிவாஜி அவர்களை பற்றிய சொன்ன விஷயங்கள் எல்லாமே ஒரு நாட்டை எப்படி கைப்பற்றினார், தன்னுடைய யுக்திகளை தன்னுடைய புத்தியை எப்படி பயன்படுத்தி ஒரு நாட்டை கைப்பற்றினார், அதில் என்னென்ன விஷயங்கள் செஞ்சார், அவருடைய சாதனைகள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். பட் ஆனால் ஒரு நல்லாட்சி, ஒரு ராஜாவாக இருந்துட்டு ஒரு அரசனாக இருந்துட்டு ஒரு நல்லாட்சி பண்ணணும் அப்படின்னா மக்களுக்கு தான் வந்து முதல் முன்னுரிமை கொடுத்து மக்களுக்கு நல்லது பண்ணணும். அதுதான் வந்து முக்கியமான விஷயம். அப்படி இருக்கிறப்ப சத்ரபதி சிவாஜி அவர்கள் வந்து மக்களுக்காக செய்த பல விஷயங்கள் வந்து இப்போ நான் சொல்கிறேன் கேளுங்க. அது சொல்கிறப்ப அந்த காலத்தில் மக்களுக்கு இந்த அளவுக்கு வந்து நன்மை பயக்கும் கூடிய விஷயங்களை செஞ்சுருக்காரா அப்படிங்கிறது தான் வந்து எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி நாலில் அதிகாரப்பூர்வமாக சத்ரபதி சிவாஜி அவர்கள் வந்து அரசராக வந்து முடிசூடப்படுறாரு. அவர் வந்து ஒரு சிறந்த ஒரு வீரர் அப்படிங்கிற ஒரு பட்டம் மட்டும் இல்லாமல் விவசாயிகளுக்கு வந்து குறைந்த வரி கொடுக்கிறது, அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு முக்கியமாக பாதுகாப்பு கொடுக்கிறது, மத ஒற்றுமை, அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக படை தலைவர், படை வீரர்கள் இருக்காங்க பார்த்தீங்க, அவங்களுக்கு கடுமையான ஒழுக்கம் அப்படிங்கிற விஷயம் வந்து இருக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து ஃபாலோ பண்ண ஒரு மனுஷன். அதே மாதிரி வந்து முக்கியமாக அரசர் நல்லாட்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இந்த விஷயத்தில் தெரியுது. என்ன அப்படின்னா, பொதுமக்களை யாரும் காயப்படுத்தக்கூடாது, அது வந்து ஒரு கடும் கண்டனமாக வந்து நான் தெரிவிக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அப்பொழுதே சொல்லியிருக்காரு. அன்றைய காலத்துலலாம் வந்து பொதுமக்களை இந்த மாதிரி வந்து காயப்படுத்தக்கூடாதுன்னு வந்து யாருமே சொல்லியிருக்க முடியாது. இந்த இந்த ஒரு விஷயம் வந்து நான் ரொம்ப அரிதாக பார்க்குறேன். ஏன் அப்படின்னா, அந்த நேரத்தில் வந்து ஒரு போர் நடக்குது அப்படின்னா போர் வீரர்கள் கம்மியாக இருந்தாங்க அப்படின்னா மக்களை தான் வந்து போருக்கு யூஸ் பண்ணுவாங்க. அப்படி அப்படி இருக்கிறப்ப மக்களை வந்து காயப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத ஒரு கடும் கண்டனமாக தெரிவித்தார் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்லாட்சிக்கு எடுத்துக்காட்டாக வந்து சத்ரபதி shivaji அவர்கள் இருந்தாருங்கிறது இதிலே வந்து நமக்கு ப்ரூவ் ஆகுது. ஆக சத்ரபதி shivaji வந்து ஒரு நல்ல ஒரு வீரர், மக்களுக்கு சேவகன் செய்யக்கூடிய நல்ல ஒரு அரசர். இந்த இரண்டையும் சேர்த்து பார்க்குறப்ப அந்த நாட்டில், அதாவது shivaji அவர்கள் ஆட்சி செய்த நாட்டிலையும் சரி பேரரசுலையுமே சரி ஒரு நல்லாட்சி இருந்தது அப்படிங்கிறது வந்து நல்லாவே தெரியுது. shivaji அவர்களுடைய மிகப்பெரிய வெற்றிக்கு காரணம் என்னென்னா, ஒரு மிகப்பெரிய படைபலம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் கிடையவே கிடையாது. மக்கள் மனதில் ஊட்டிய அந்த நம்பிக்கை ஒரு முக்கிய காரணமாக இருந்திருக்கு. சிறியவனும் பெரியவனை எதிர்க்க முடியும் அப்படிங்கிறத வந்து நிரூபித்து காட்டிய ஒரு சிறுவர், சிறிய அரசர் அப்படின்னு சொல்லலாம் shivaji அவர்களை. இவரை பற்றி சொல்லும்போது சத்ரபதி shivaji அவர்கள் வந்து ராஜா மட்டும் கிடையாது, அவர் ஒரு எண்ணம், அவர் ஒரு ஒற்றுமை, அவர் ஒரு மனப்பாங்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த மூன்றையும் சேர்த்த ஒரு கலவை தான் சத்ரபதி shivaji. ஒரு மலைக்கோட்டையில் பிறந்த ஒரு சிறுவன் இப்படி பல பேரரசுகளை நடுங்க வைத்தான் அப்படிங்கிறது வந்து வரலாற்றிலே எழுதப்பட்டிருக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு வீரமான ஒரு விஷயமா இருக்குது சத்ரபதி shivaji அவர்களை பார்க்குறப்ப. ஸோ அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இந்த வீடியோ போட்டதில் வந்து ஜேசி டிவிக்கும் எனக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, சத்ரபதி shivaji அவர்கள் பற்றின விஷயங்கள் நிறையா தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இருக்குது அப்படின்ட்டு. சப்போஸ் இந்த மாதிரி வந்து பல வீரர்களுடைய கதைகள், சுவாரஸ்யமான தகவல்கள் வேணும் அப்படின்னா அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் உங்களுக்காக அடுத்தடுத்து வீடியோ எடுத்து போடுறோம். ஸோ மறக்காமல் நம்ம ஜேசிடிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க இந்த வீடியோவை. நன்றி, வணக்கம்.